பேரன்புமிக்க ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். tamilnadu டின் உயிர் நாடி பிரச்சனையான காவிரியில் tamilnadu டின் உரிமையை காக்க வேண்டும் என்று தமிழக அரசின் சார்பில் அனைத்து சட்டமன்ற கட்சி கூட்ட தலைவர்கள் நடைபெற்றது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பங்கேற்றோம். குறிப்பாக நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறும் என்று அறிவித்த நிலையில் முதலமைச்சர் அவர்கள் தலைமையேற்க வேண்டும், அதை நடத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் வைத்திருந்தோம். அதை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் அவர்கள் தலைமையேற்று நடத்தியதை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வரவேற்கிறோம். குறிப்பாக cauvery என்பது tamilnadu டின் உயிர்நாடி பிரச்சனை. இது tamilnadu டிற்கு காலங்காலமாக கிடைத்து வந்த உரிமை என்பது மட்டுமல்ல, tamilnadu டின் 22 மாவட்டங்களுக்கு குடிநீரை வழங்குகிற குடிநீர் ஆதாரமாக இருக்கிற cauvery. அதோடு அது குறிப்பாக வீராணத்திலிருந்து தலைநகர் சென்னையிலிருந்து ராமநாதபுரம் வரையில 22 மாவட்டங்களுக்கு குடிநீர் வழங்குகிற cauvery. அதோடு 12 மாவட்டங்களுக்கு டெல்டா உள்ளிட்ட 12 மாவட்டங்களுக்கு பாசன வசதியை தரக்கூடிய cauvery. இந்த காவிரியில் அரை நூற்றாண்டுக்கு மேலாக நம்முடைய உரிமை Karnataka த்தால் மறுக்கப்பட்டு வருகிற நிலையில் நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டு நடுவர் மன்றத்தினுடைய இடைக்கால தீர்ப்புல 205 TMC என்று சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு இறுதி தீர்ப்பு 192 TMC என்று சொல்லப்பட்டது. அதை அடுத்து உச்சநீதிமன்றத்தால் 177.25 TMC என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவே tamilnadu க்கு இழைக்கப்பட்ட அநீதியாக நாம் பார்க்கிறோம். இது மிகப்பெரிய அநீதி. இந்த அநீதியில ஒவ்வொரு மாதமும் Karnataka tamilnadu டிற்கு எவ்வளவு தண்ணீர் வழங்க வேண்டும் என்று ஆணையிடப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் இதுவரையில நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு இன்று வரை ஒரு ஆண்டு கூட Karnataka அதை பின்பற்றப்படவில்லை. காலங்காலமாக cauvery உரிமை பெற்று வந்த tamilnadu கடைமடை மாநிலம். பொதுவா இந்திய நதிநீர் சட்டப்படியும் அல்லது உலகளாவிலான நீரியல் சட்டப்படியும் பார்த்தீங்கன்னா கடைமடைக்கு தான் முன்னுரிமை இருக்கு. ஆனால் இப்பொழுது கடைமடை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுல tamilnadu டினுடைய பாசன பரப்பு குறைந்திருக்குது, Karnataka த்தினுடைய பாசன பரப்பு அதிகரித்திருக்கிறது. இதை முதல்ல தடை செய்வதற்கு நாம் உச்சநீதிமன்றத்தை அணுக வேண்டும். tamilnadu டின் ஒப்புதல் இல்லாமல் அங்கே பாசன பரப்பை பெருக்கக்கூடாது. அப்படி பெருக்கணும்னா இங்கே நமக்கு தண்ணி கிடைக்காது. இதுக்கு இடையில சமீபத்தில் 99வது cauvery ஒழுங்காற்று குழு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் ஒரு நாளைக்கு 1 TMC தண்ணீர் வழங்க வேண்டும் Karnataka என்று அறிவுறுத்தியது. ஆனால் Karnataka முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி ஒரு சொட்டு தண்ணீர் கூட tamilnaduக்கு வழங்க மாட்டோம் என்று அறிவித்து விட்டார். அது Karnatakaத்தினுடைய ஒற்றுமையை காட்டுகிறது. tamilnaட்டினுடைய உரிமையை மறுக்கிற செயலாக நம்ம பார்க்கிறோம். அப்புறம் இப்போ நேற்று 8000 கனஅடி தண்ணீர் வழங்குவோம் என்று சொல்லியிருக்கார். இது அவர் வழங்கலை. கபினி அணை நிரம்பிவிட்டது. கபினி அணை நிரம்பிவிட்ட காரணத்தால் அங்கு தேக்கி வைக்க இயலாத சூழலில் இது 8000 கனஅடி தண்ணி ஒரு வினாடிக்கு 8000 கனஅடி வீதம் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இது சொன்னதுக்கு பிறகு நேற்று நிலவரம், இன்று காலை நிலவரப்படி cauvery கபினியிலிருந்து 25,000 கனஅடி திறக்கப்பட்டிருக்கிறது. நான் கூட்டத்துக்குள்ள வரும்பொழுது அங்கே Karnataka பேசணும், 35,000 கனஅடி திறந்திருக்கிறாங்க. அது நாளை மறுநாள் தான் வெளிகுண்டு வந்து மேட்டூர் அணைக்கு வரும். இப்படி அங்கே தேக்கி வைக்க முடியாத சூழலில் அணை நிரம்பிய பிறகு தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. இப்போ கிருஷ்ணராஜ சாகர் அணை இருக்கு, அதுக்கு மேலே ஹேமாவதி ஆரங்கி இருக்கு. அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 76 TMC தண்ணி அங்கே இருக்கு. ஆனால் மேட்டூர் அணையில வெறும் 14 TMC தண்ணி தான் இருக்கு. இப்போ 14 TMC தண்ணியை வச்சுட்டு எப்படி நம்ம குடிப்பதற்கும் பாசனத்திற்கும் குருவிக்கும் பயன்படுத்த முடியும்? முடியாது. அதனால தான் உடனடியாக cauvery ஒழுங்காற்று குழுவில் சொன்ன 1 TMC தண்ணீர் அல்ல, இதுவரை வழங்கப்பட வேண்டிய நீர், அதாவது பாசன ஆண்டு என்பது ஜூன் மாதத்தில் தொடங்கும். ஜூன் மாதம் வழங்கப்பட வேண்டியது ஜூலை மாதம் 31 வரையில் வழங்கப்பட வேண்டியது கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 TMC தண்ணி வழங்கணும். அப்போ ஒரு நாளைக்கு 3 TMC தண்ணீர் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து பெற வேண்டும். இது முதல் கட்டம். அப்பதான் நம்ம உரிமையை காக்க முடியும். இரண்டாவது கட்டமா இன்னைக்கு பக்ரா பியாஸ் மேலாண்மை வாரியம்னு இருக்குது. இந்தியாவில் தான் இருக்குது, வேற எங்கேயும் இல்லை. பக்ரா பியாஸ் மேலாண்மை வாரியம் அது ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு ஆணையத்தை உருவாக்கி அங்கே இருக்கக்கூடிய பக்ரா அணை, பியாஸ் அணை இதெல்லாம் ஒருங்கிணைச்சு அந்த மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட்டது. BBMBன்னு சொல்றாங்க, பக்ரா பியாஸ் மேலாண்மை வாரியம். அந்த அணைகள்லாம் கட்டுப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், இமாச்சல் பிரதேஷ், டெல்லி, சண்டிகார் இந்த 6 மாநிலங்களுக்கு முறையாக தண்ணீர் வழங்கப்படுகிறது. அதை போல இந்த cauvery உரிமையை tamilnadu டில் பெறுவதற்கு ஒரு வலிமையான அதிகாரம் வாய்ந்த ஆணையத்தை உருவாக்குவதற்கு தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து பெற வேண்டும். இல்லைன்னா காலங்காலமாக இப்படியே தான் இருக்கும், கையேந்தி நிற்கிற சூழ்நிலை தான் இருக்கும். அதோட இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அரசு, தமிழக அரசு உடனடியாக செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மழைக்காலங்களில் இப்போ மழை அதிகமாக பெய்யுது, மழைக்காலம் வயநாட்டில் பெய்யுது, குடகுல பெய்யுது, அங்கே அணை நிரம்பினா தான் திறந்து விடுறாங்க. அது தேக்கி வைக்க முடியாத சூழலை தான் திறந்து விடப்படுகிறதே தவிர உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி நடுவர் மன்ற தீர்ப்புப்படி வழங்குவதில்லை. ஆகவே ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு தண்ணீர் வழங்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறதோ அந்த உத்தரவை மாத கணக்கிடாமல் ஒவ்வொரு நாளைக்கும் அளவிட்டு வழங்க வேண்டும். புதுசாக ஒரு நடைமுறை கொண்டு வரணும். ஒவ்வொரு நாளும் வழங்குவதற்கு தமிழக அரசு முயற்சி செய்து உச்சநீதிமன்றத்தை தான் நாடணும். இது பேச்சுவார்த்தையின் மூலம் நடக்காது. இது எங்க நடக்குது? உலகத்துல வலிமையான இந்திய ஜனநாயக நாடுன்னு சொல்றோம். இந்த ஜனநாயக நாட்டில் ஒரே நாட்டில் அண்டை சகோதர மாநிலங்கள், tamilnadu ம் Karnataka மும் சகோதர மாநிலங்கள், பக்கத்து மாநிலங்கள். இங்கே எவ்வளோ பிரச்சனை வரலாமா? வரக்கூடாது. சகோதர நல்லிணக்கத்தை ஊறு விளைவிக்கிற, இந்திய இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்கிற, இந்திய ஒருமைப்பாட்டை குலைக்கிற செயலா Karnataka மாநில அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதை tamilnadu மக்களும் தமிழக அரசும் வேடிக்கை பார்க்காமல் நம்முடைய உரிமை பெறுவதற்கு ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இன்னும் உரிமை பறிபோயிட்டே இருக்கும். எதிர்காலத்தில் மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். cauvery விட்டால் tamilnadu க்கு வேற வழி இல்லை, வாழ்வதற்கு வழி இல்லாமல் போய்விடும் என்ற காரணத்தினால tamilnadu டின் உரிமையை காக்க எல்லோரும் ஒன்றாக திரள வேண்டும், உரிமையை காக்க வேண்டும். அது பேச்சுவார்த்தை மூலம் நடக்காது. உச்ச நீதிமன்றத்தின் வாயிலாக தமிழக அரசு உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறேன்.